குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா என்ற இந்த குருவின் அருளுடன் ஆவணி மாதத்தின் பலனை Kadavul Arul TV என்ற இந்த சேனலின் மூலம் நாம் காண இருக்கிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்களை நேரடி பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிற மாதம் இந்த மாதம். அதனாலே நல்ல ஒரு சுகம் உண்டு. உங்கள் ராசியிலே செவ்வாயின் பார்வையும் உண்டு, சனியுடைய பார்வையும் உண்டு. அதனால் ராசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சிக்கல்னு சொல்லுவோம், இடியாப்ப சிக்கல் எக்ஸ்ட்ரா சிக்கலாக இருக்கும். யார் பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் முழிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பார்வையில் பார்க்கிறதா, தொழில் ஸ்தானத்திலேருந்து பார்க்கக்கூடிய செவ்வாயின் பார்வையில் இருப்பதா, ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய குருவின் பார்வையில் இருப்பதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்கள் மனதிலே நீங்கள் நினைத்த காரியங்களை முடித்து கொள்ளக்கூடிய ஆவேசம் உங்களுக்கு வரும். எப்படியாவது நான் ஏதாவது பண்ணி நான் நினச்சதை சாதிக்கணும்னு எண்ணம் வரும் அப்படிங்கிறது தீர்மானமாக தெரியுது. இந்த ஒன்றாம் இடத்து ராசியான உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு மேஷராசி, ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடியது சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார் கேதுவுடன். இந்த தொடர்பு அப்படின்னு போய் பார்க்கும்போது ஒன்று அஞ்சுக்குரியவன் அமர்ந்திருப்பது பத்தாம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலே திரிகோணஸ்தானாதிபதியான இந்த செவ்வாய் அமர்ந்ததனாலே செலவுகள் கொஞ்சம் உண்டு தொழில் அடிப்படையிலே அப்படின்னு மனதில் கொள்ளுங்க. இரண்டு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானமான மகர ராசியை சுக்கிரனும் புதனும் பார்க்குறாங்க. இவர்களுடைய பார்வையினாலே தெளிவான முடிவுகளை எல்லாம் குடும்ப விஷயத்தில் எடுக்கிறதுக்கு நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் லாபம் கிடைக்கும், நன்மை வரும். எப்படிப்பட்ட நன்மைகள்? எட்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதனாலே கொஞ்சம் பயத்துடன் கூடிய நன்மைகள்.
இல்லற சுகம் அப்படிங்கிற விஷயங்களிலும் எல்லார் கூடயும் கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கணுங்கிற எண்ணங்களும் வரும். மூன்றாம் இடமான கும்பராசிக்குள்ளர ராகு உட்கார்ந்திருக்கிறார், குருவும் பார்க்கிறார், சூரியனும் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து பார்க்கிறார். இவர்களுடைய பார்வையானது மூன்றாம் ஸ்தானம்னாலே முயற்சி, தைரியம், வளர்ச்சி இதை பற்றின எண்ணங்களை கொண்டு வரும். படபடன்னு செய்யணும்னு எண்ணம் வரும். அந்த எண்ண ஓட்டத்தை எப்படியானும் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னு ஒரு எண்ணம் வேகமாக போகணும். ஏன்னா ராகு உட்கார்ந்துருக்கிறார், தடையை தாண்டி முடித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரும். இதை ரொம்ப வேகம் போகாத நிதானித்து போகணும் குரு பார்வையாக நம்ம வச்சுருக்கோம். அதனால் இந்த மிக்சட் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி இருக்கும். ஆனால் ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய குரு அப்படிங்கிறதுனாலே கலத்திறன் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடக்க போகிறது. யாரெல்லாம் ஒய்ஃப் பார்ட்னராக போட்டுக்கோ இல்லை ஹஸ்பண்டை பார்ட்னராக போட்டு தொழில்கள் செய்கிறீர்களோ அவர்களுக்கு நல்லதொரு பலன் உண்டாகும். சூரியன் கேது பார்ப்பதனாலே தந்தை மூலியமாக வரக்கூடிய அட்வைசஸை கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அவங்க கரெக்டாக அவங்களை நிலைநிறுத்தி செல்லக்கூடிய வாழ்க்கை முறைகளை நெறிப்படுத்தி தருவார்கள். அதனால் அவங்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அழகாக மேலே வந்துடலாம். குலத்தொழில்கள் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் வரிசையிலே பார்க்கும்போது பத்தாம் இடமான கன்னிராசிக்குள்ளிருந்து தன் பார்வையை நாலாம் இடமான மீனராசியிலே பார்க்கக்கூடிய செவ்வாயும் உங்கள் வாழ்க்கையிலே மண், மனை, வாகனம் போன்ற விஷயத்திலே புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே என்ற எண்ணங்களை கொண்டு வருவார். அதனாலே புதிய வாகனங்கள் வாங்குவது, புதிய வீடு வாங்குவது, புதிய நிலபுலங்கள் வாங்குவது போன்ற எண்ணங்களை அவசியம் மனதிலே கொண்டு வந்து அதுக்கான செலவுகளை மேற்கொள்வீர்கள். சிலருக்கு வெளிநாடுகளிலும் வீடு வாங்கிறதுக்கான யோகங்கள் உண்டாகும். இந்த செவ்வாய் தன் பார்வையால் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், மேஷராசியும் பார்க்கிறார். அப்படிங்கிறனாலையும் குழந்தைகள் மூலியமாக சில விஷயங்களிலே சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல்களை அப்புறமா ரெக்டிஃபை பண்ணிடுவீங்க. அவங்க மூலியமாக லாபமான செய்திகள் உங்களை வந்து சேரும். நான் அப்பவுமே பையனை படிக்க வச்சேங்க, இப்போ நல்லபடியாக ரிசல்ட் வந்துருச்சு, அவன் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டான் அப்படின்னு ஒரு மனசில் திருப்திகரமான எண்ணங்களை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த செவ்வாய் அமைத்து கொடுக்கிறார்.
ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துக்கு, கடன் வம்பு வழக்கு அப்படிங்கிற இடத்துக்கு ரிஷபராசிக்கு உரிய தேவதை அதி அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலே தேவையற்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஜவாப்தாரியாக மாறிடுவீங்க. அதனால் ஜாமீன் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்களுக்காக நீங்கள் வாய்க்கா வம்பு சண்டைக்குள்ள நடுவில் மூக்கம் நுழைச்சிங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க, அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. குரு அமர்ந்திருப்பது உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பதனாலே இல்லற சுகம் உண்டாகும். நல்லதொரு இணக்கமான சூழ்நிலை முதலீட்டு அன்பர்களுடன் இருக்கும். எந்த விஷயத்திலையும் நீங்கள் முதன்மைத்தன்மையை பயன்படுத்தி கொள்ளும்போது உங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். அப்போது கவர்மெண்ட் ரிலேட்டடான ஆக்டிவிட்டியிலெல்லாம், அதுவும் கோவில் கோவில் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு ஒரு நல்லதொரு ரெகக்னிஷன் இருக்கும். ட்ரஸ்டியாக கூப்பிட்டு உங்களுக்கு பாராட்டுதல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, பரிவட்டங்கள் கட்டி நீங்கள் விழாக்களை நடத்தக்கூடிய சூழ்நிலை, இப்படின்னு நல்லதொரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கௌரவம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அயன சயன போகமும் கௌரவ பதவியும், அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அரசியல் செல்வாக்கும், உணவு தொழில் பத்திரிகை தொழில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதனால் இந்த மாதத்தில் சூப்பராக அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்க வேண்டியது நம்ம கடமை. இது எல்லாத்துக்குமே விக்னங்களை விலக்கி விடுவதற்கு, எந்த விதமான தடைகளும் இல்லாமல் பார்த்து கொள்வதற்கு விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்யும்போது அவர் நித்தியமாக நம்மளுடன் இருப்பார், சத்தியமாக நம்மளுடன் பிரயாணிப்பார். அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா, வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் பிள்ளையார்கிட்ட சொல்லிவிட்டு நார்மலாக சொல்லுவோம். வயல் வரப்போனால் இருந்தால் களிமண்ணை பிடிச்சி வைப்போம், வீட்டில் இருந்தால் மஞ்சளை பிடிச்சி வைப்போம். அப்படி எப்படி இருந்தாலும் ஒரு விநாயகர் வழிபாடுடன் தான் நம்ம தொழிலை ஆரம்பிப்போம், எதையும் செய்வோம். அப்படி தொடர்ந்து விநாயக வழிபாடை செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையிலே நலமும் வளமும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.